ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? ஒரே தோசை இட்லி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி பணியாரமாக செஞ்சு கொடுக்கலாம். பணியாரம் பார்த்திங்கன்னா இது வந்து மில்லட்ஸை செய்கிறது, ராகி சோளம் வச்சு செய்கிறது, முழு உளுந்து தோலோடு போட்டு செய்கிறது. அந்த மாவெல்லாம் நம்ம தோசை சுட்டுக்கலாம், இட்லி சுட்டுக்கலாம். மிச்சம் இருக்க கொஞ்சம் மாவு புளிச்சிருச்சுன்னா லைட்டாக இந்த மாதிரி கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பணியாரம் ஊற்றி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குளிர்கால ஸ்நாக்ஸாக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். இது நைட்டு டின்னரு, காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. யார் வேணால் சாப்பிட்லாம். பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் குறைச்சிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு எண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நான்லாம் செய்யவே செய்யவே எல்லாம் ஊற்றி கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுக்குவேன். ஒவ்வொரு சட்டிக்கும் ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுக்கேன். அது உட்காந்து நான் சாப்பிட மாட்டேன், ஆறி போயிடும். ஏன்னா சுட சுட எடுத்து சாப்பிட்ற டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணி அலாதி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு யார் மாதிரி அந்த மாதிரி பழக்கம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இது ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மில்லட்ஸில் என்னென்ன போட்டு, அரிசியே இல்லாமல் இது மில்லட்ஸ்லேயே நம்ம போட்டு செஞ்சது என்னென்ன போட்டு மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அரைச்சின்னு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.